தோல்வியுற்ற திமுக அரசு என்பதை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் காண்பித்துக் கொண்டிருப்பதாக மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் எந்த அளவுக்கு ஒரு தோல்வியுள்ள அரசாங்கம் என்பதை இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் காட்டிக்கொண்டிருக்கு. நம்மளுடைய கோயம்பேடு பேருந்து நிலையம் அதை வந்து எதுக்காக மூடணும் அப்படின்றத அவங்க ஒரு வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும். மக்களுக்கு சில வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை, போக்குவரத்து வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை, அல்லது அங்கு உள்ளேயும் கூட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்காமல் தினந்தோறும் மக்கள் வந்து போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டு வருவது, மக்கள் வந்து அவதிக்குள்ளாகின்ற செயல் இந்த கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அவல நிலை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அதை சரியாக கையாள தெரியாத அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் வந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்கட்டும், அதே நேரத்தில் கோயம்பேடத்திலிருந்தும் இயக்கணும் என்பதுதான் மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தவறான ஒரு இது கொடுத்தப்பட்ட நிதியே இன்றைக்கு இன்னும் அவருக்கு கிட்டத்தட்ட இந்த வெள்ள நிவாரணத்துக்கு மட்டுமே இந்த என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப் ஃபண்டுன்றது ஆயிரம் கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை முதல்ல பயன்படுத்துங்கள் என்று தான் அந்த பாராளுமன்றத்திலே ஒரு சொன்னார்கள், அமைச்சர் சொன்னார்கள். அதை முதல்ல பயன்படுத்தி விட்டு அவர்கள் வந்து பயன்படுத்தணும்னு சொன்னாங்க. அதே போல் இந்த இன்டர் மினிஸ்ட்ரியல் கமிட்டி அவர்கள் வந்து ஆய்வு செய்திருக்கிறார்கள். அவர்கள் அறிக்கை கொடுத்து அதுக்கான வேலைகளையும் செய்யப்படும் என்று தான் அமைச்சரும் சொல்லியிருந்தார்கள்.
தேர்தல் நேரங்கள் பாஜகவோட தேர்தல் கூட்டணிகள்லாம் எப்படி இருக்கும் சார்? கூட்டணிகள் எந்தெந்த கட்சியெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு சார்?
அது எல்லாமே கூட்டணி பற்றி நீங்கள் எல்லாமே கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பாருங்கள்.